ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் சேனல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது Navamooligaiyagaத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், 13ஆம் தேதி பஞ்சமி வருது. 11ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னும் 2 டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை நீங்களும் வந்து பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புங்க. இதை பற்றி நம்ம முழு விவரமும் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் வந்து பெயர்கள் கொடுக்கலாம். அதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் எல்லாமே அதில் இருக்கும். இதெல்லாம் ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியலனா இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறைய நம்ம இதை பற்றி பேசியாச்சு, நிறைய வீடியோஸ் கொடுத்தாச்சு, பல பேரோட அனுபவங்கள் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தடு தான் இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அதாவது ஏஞ்சல் நம்பர் பற்றி நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு நிறைய தெரியும், நிறைய வீடியோக்கள் நான் கொடுத்துருக்கேன். அந்த ஏஞ்சல் நம்பரை கரெக்டான ஒரு இடத்துல வந்து பயன்படுத்தி நம்ம நினைக்கிற விஷயங்களை வந்து சாதிக்க முடியும். ஈஸியாக நம்ம நினைக்கிற விஷயத்தை சரி பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு மெத்தட் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன், சரிங்களா? ரொம்ப எளிமையாக எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
வணக்கம்க்கா. அக்கா, இந்த பஞ்சமிக்கும் நான் காசு போட்டுட்டேன். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ரிமைண்ட் தான். அப்புறம்க்கா, ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை விஷயமா தானே வந்து நான் இதுக்கு பே பண்ணேன். ஸோ அவருக்கு வேலை கிடச்சிருச்சுக்கா. வெனஸ்டே இல்லைன்னா தேர்ஸ்டே வந்து புது வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சம்பளம் கொஞ்சம் குறவு தான், ஆனால் வேலை ஓகே. நிம்மதியாக வேலை செஞ்சால் போதும்னு நினைக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸ்க்கா, ரொம்ப thanks.
நன்றி சகோதரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டர் வந்து அவங்க கணவருக்கு வந்து வேலை இல்லை அப்படிங்கிற விஷயத்துக்காக வேண்டி கொடுத்துருந்தாங்க. பல நாள் தேடியும் வேலை கிடைக்காம இருந்துச்சு. பட் இப்போ வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வேலையிலே நல்ல இன்க்ரிமெண்ட் வாங்கி, நல்லா நீங்கள் ப்ரொமோஷன் வாங்கி பெரிய ஆளாக வரணுன்றக்காக வேண்டி எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Varahiக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும், சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம செய்ய போகிற மெத்தடுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நான் சொல்லிடுறேன். அதாவது ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய மஞ்சள் தூள், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லைங்களா, மஞ்சள் தூள், ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. இது மட்டும்தான் நமக்கு தேவையான ஒரு பொருள், சரிங்களா? ஸோ இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் Varahi அன்னையோட முகம் இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், நான் அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நான் ஏன் இதை நீங்கள் பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க அப்படின்னு சொன்னேன்னா, இது வந்து தீப ஒளி. அந்த தீப ஒளியில் பார்த்தீங்கன்னா அன்னையோட முகம் வந்து கண்ணு வந்து அப்படியே ரெட் கலரில் அப்படியே கோவமாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படியே நல்ல உக்கிரமான ஒரு கண்களாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே கண்ணு கோவமாக இருக்க மாதிரி வாயெல்லாம் வந்து அப்படியே தெரிஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து தெரிஞ்சிருக்குன்னு அவங்க மார்க் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல இப்போ நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு கண்ணு வந்து தெரிஞ்சிருக்கும். நான் நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். அப்படியே கத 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 கதன்னு அப்படியே நல்லா பிளட் ரெட்டில் அப்படியே நல்லா கண் அப்படி இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பார்க்குறீங்கல்ல, அந்த கண்ணு அப்படியே நல்லா தெரியுது. உங்கள் கண்களுக்கும் Varahi அன்னையோட இந்த சிவப்பு கண்கள் தெரிஞ்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு நான் இது என்ன பண்ணணுன்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நிறைய விஷயங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. செவ்வாய்க்கிழமைனாலே முருகனுக்கு உகந்த நாள் ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடனை தீர்க்க வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். வர வேண்டிய பணம் இல்லை கொடுக்க வேண்டிய பணம், தீராத விஷயங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக வந்து உங்களுக்கு அமையும். சரிங்களா? அப்போ அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம எப்படி பயன்படுத்தினா இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு சரியாகும் அப்படிங்கிற ஒரு மெத்தட் இருக்குது. செவ்வாய்க்கிழமையில வர செவ்வாய் ஹோரையில் நீங்கள் இதை பயன்படுத்தணும். சரிங்களா? செவ்வாய் ஹோரை வந்துட்டு செவ்வாய்க்கிழமை நம்ம பயன்படுத்தி செய்யும் போது, அதுவும் யாரை நினச்சின்னா முருகனை நினச்சி மனசார நம்ம வேண்டிட்டு செய்யும் போது, தீர்க்க முடியாத நாள்பட்ட பல நாள் அப்படியே நீங்கள் பெண்டிங்கில் போட்டு வச்சுருக்க விஷயம், வேண்டான்னு விட்ட விஷயம், இதுக்கு மேலே நடக்காதுன்னு நீங்கள் விட்ட விஷயம் எல்லாத்தையும் இந்த செவ்வாய் ஹோரையில் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மாற்றம் தெரிஞ்சால் நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுங்கள். மாற்றம் கண்டிப்பாக கொடுத்தே தீரக்கூடியது இந்த செவ்வாய் ஹோரை. சரிங்களா? ஸோ செவ்வாய் ஹோரை டைமிங் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். எப்போன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். 1 to 2 இருக்குங்க, ராத்திரி 8 to 9 இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டைமிங்கில் ஏதாவது ஒரு டைமிங் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அந்த டைமிங்கில் வந்து செய்கிற மாதிரி பாருங்கள். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம ஸ்பிரிச்சுவலையும் பிரபஞ்சத்தோட சக்தியும் ரெண்டையும் சேர்த்து நம்ம செய்யப்படும். 111 மேஜிக் வந்து நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த 111 வர நாட்கள்லையோ அல்லது 111 வர நேரத்துலையோ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கும் போது அது சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்கு அமையும். ஏன்னா அது ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ செவ்வாய் ஹோரைக்கும் இந்த ஏஞ்சல் நம்பருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். 111 அந்த எண்ணே வந்து ஒரு அதிர்ஷ்டமான ஒரு எண், ஏஞ்சல் எண். அந்த எண்ணை நம்ம இந்த செவ்வாய் ஹோரையில் பயன்படுத்தி நம்ம பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, நீங்கள் அந்த ஒரு வெள்ளை பேப்பர் மஞ்சள் எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சளை ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டு பிளேட்டில் நான் கொஞ்சமாக மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு மஞ்சள் இருந்தாலே நமக்கு போதுமானது. வேஸ்ட் பண்ணிடாதீங்க, கொஞ்சமாக இருந்தாலே வந்து போதும். இப்போ இந்த மஞ்சளை வந்து நம்ம எடுத்தாச்சு. இதற்கப்புறம் நம்ம நோட்டு பேப்பர் ஏதாவது ஒரு பிளைன் பேப்பர் எடுத்துக்கோங்க. வெள்ளை பேப்பர், கோடு போட்டது கூடாது. வெள்ளை பேப்பர் கோடு போடாமல் இருக்கிறது வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த வெள்ளை பேப்பரில் நம்ம ஒரு விஷயத்த செய்ய போகிறோம். நீங்கள் இந்த மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, இந்த மஞ்சளில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எழுதுகிற அளவுக்கு அந்த திக்னஸ் வந்து இருக்கணும். அந்த மாதிரி வந்து கலக்கி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ மஞ்சளில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்தாச்சு. இப்போ நான் வந்து எழுதுறதுக்கு பயன்படுத்தின ஒரு பொருள் என்னென்னா, எங்கள் வீட்டில் பட்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணாமல் புதுசு இருந்துச்சு. அந்த பட்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். ஏன்னா பட்ஸுங்கும் போது கொஞ்சம் எழுதுறதுக்கு நல்லா வரும். நீங்கள் தீக்குச்சியில் கூட நீங்கள் எழுதலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லைன்னா ஏதாவது எழுதாத பேனா இருந்துச்சுன்னா அந்த பேனால தொட்டு கூட நீங்கள் எழுதலாம். நான் வந்து டக்குன்னு எனக்கு கையில் வந்து பட்ஸு கிடச்சிது, அதனால் நான் பட்ஸு வந்து எடுத்து நான் இதுக்கு யூஸ் பண்ணேன். சரிங்களா? தண்ணியில் நல்லா நீங்கள் மஞ்சளை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த மஞ்சளை எடுத்து அந்த பேப்பரோட 4 கார்னர்லேயும் அந்த மஞ்சளை வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கணுங்க. அதாவது நம்ம பத்திரிக்கையெல்லாம் வந்து வச்சோம்னா அந்த கார்னரில் மஞ்சள் பூசிட்டு தான் அதை தொடங்குவோம், உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதே போல் இந்த வெள்ளை பேப்பர்லேயும் கார்னரில் 4 சைடும் மஞ்சள் வைக்கணும். இப்போ உங்களுக்கு பிக்சரில் நான் காமிச்சிருப்பேன் பாருங்கள், அந்த கார்னரில் மஞ்சள் இதை மாதிரி 4 சைட்லேயும் நீங்கள் அந்த மஞ்சளை வச்சுட்டு இப்போ சென்டரில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு முருகன் கோவில், ஏன்னா இந்த பேப்பரை கடைசி நாள் நம்ம என்ன செய்யணும்னா முருகன் சன்னதியில் இருக்க உண்டியலில் நம்ம போடணும். அதனால் உங்களுக்கு போகிறக்கு வரக்கு சௌரியமாக இருக்க முருகன் கோவில், ஏதாவது ஒரு முருகன் கோவில், அந்த முருகன் கோவிலில் இருக்க முருகனுக்கு என்ன பெயர் அப்படிங்கிறத இந்த பேப்பரில் வந்து நம்ம எழுதணுங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ எனக்கு வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் மருதமலை எனக்கு ரொம்ப பக்கம். அப்போது மருதமலையில் இருக்க சுவாமி பேர் என்னென்னா மருதாச்சல மூர்த்தின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்னென்னா சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சுப்பிரமணிய சுவாமி அப்படிங்கிற முருகனோட பேரை வந்து இந்த பேப்பரில் வந்து எழுதியிருக்கேங்க. உங்களுக்கு நான் இந்த மஞ்சளில் வந்து எழுதியிருக்கேன், உங்களுக்கு தெளிவாக தெரியுதான்னு தெரியல, நான் பாருங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதை என்ன எழுதியிருக்குன்னா மருதமலை சுப்பிரமணிய சுவாமி. சரிங்களா? இதுதான் எழுதியிருக்கேன். அதை எழுதி கடன் அப்படிங்கிறத எழுதி 10 லட்சம்னு எழுதியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு வண்டி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த முருகன் சுவாமி, அந்த முருகனோட பெயரை வந்து எழுதி உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, நான் வந்து கடன் எழுதியிருக்கேன், உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னா திருமணம் நடக்கணும்னு எழுதுங்க. திருமணம் அப்படின்னு எழுதினாலே போதும். இல்லைன்னா பணம் வரணும்னா பணம் தேவை அப்படிங்கிறத எழுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த வெள்ளை பேப்பரில் எழுதி இதை பத்திரமா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் பூஜை அறையில் உட்காந்தும் செய்யலாம். பூஜை அறையில் போக முடியாதவங்க நார்மலாக ஒரு ஹால்லையோ பெட்ரூம்லையோ வேலை செய்கிற இடத்துல உட்காந்து கூட இந்த செவ்வாய் ஹோரை வர டைமில் இதை நீங்கள் செய்யணும். சரிங்களா? எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை, இதை எல்லாருமே செய்யலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை நீங்கள் பத்திரமா இந்த பேப்பரை வந்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி உங்கள் வேண்டுதலையும் அந்த சுவாமி பேரையும் மஞ்சளால் எழுதி வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் செவ்வாய் ஹோரையில் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த சுவாமியோட பெயரை 111 முறை ஒரு நோட்டில் வந்து எழுதணும். பேப்பரில் வந்து நீங்கள் எழுதணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு உதாரணத்துக்கு எழுதி காமிச்சிருக்கேன். இப்போ நான் எழுதின சுவாமி பேர் சுப்பிரமணிய சுவாமி. அந்த சுப்பிரமணிய சுவாமியை நினச்சி என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை மனசார வேண்டிட்டு இதை நல்லபடியாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு நினச்சி 111 முறை அந்த சுவாமி பேரை எழுதணுங்க. சரிங்களா? நீங்கள் வந்துட்டு நான் வந்து க்ரீன் பென்னு, நான் முருகனுக்காக வேண்டி பண்ணுறேன்றங்காட்டி க்ரீன் பென்னில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கலர் கிடச்சதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், கருப்பு மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி அந்த சுவாமி பேரை வந்து எழுதுங்க. இது வந்துட்டு ஒரு ஒரு செவ்வாய் ஹோரையிலையும் நீங்கள் இப்படி 111 முறை நீங்கள் எழுதி வைக்கும் போதும் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற விஷயம் அந்த 111ங்கிற 111 நாட்களுக்கு முன்னாடி நடக்கலாம். 1 மணி நேரம் 11 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் கேட்கறதுக்கான விடை வந்து கிடைக்கலாம். அவ்வளோ ஒரு பவர் வந்து இதில் இருக்குங்க. அதனால் இந்த 111 முறை எழுதுறதுங்கிறத விடாதீங்க. ஒரு ஒரு செவ்வாய் ஹோரையிலையும் நீங்கள் எந்த விஷயத்துக்கு வேணாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? இதற்கு நமக்கு தேவையான ஒரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை நம்பி இதை எழுதணும். நம்ம கடவுள்கிட்ட ஒரு விஷயத்தை ஒப்படைக்கும் போது நம்ம மனசில் என்ன வேணும்னா, நம்ம செய்ய போகிற இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும், அதற்கு நம்ம கடவுளோட உதவியை வந்து நம்ம கேட்க போகிறோம், இந்த பிரபஞ்சத்தோட உதவியை வந்து நம்ம கேட்க போகிறோம், அப்போ கண்டிப்பாக நான் நினைக்கிற விஷயம் நடந்தே தீரும். Trust your self. First நீங்கள் உங்களை நம்புங்க அப்படின்னு நீங்கள் மனசில் நல்லா கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக, நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், உங்களையும் மீறின நம்பிக்கையை ஒரு விஷயத்து மேலே வைங்க, அப்போ அது நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பும் போது கட்டாயம் அது நடந்தே தீரும். இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதிகபட்சம் ஒரே செவ்வாய் ஹோரையிலே உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துரும். கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்கும்போது தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கட்டாயம் கிடச்சிருங்க. கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது எந்த கோவில் முருகனை நினச்சி நீங்கள் எழுதுனீங்களோ அந்த கோவில் முருகன் உண்டியலில் கொண்டு போய் நீங்கள் எழுதின பேப்பர், மஞ்சள் எழுதின பேப்பர் எல்லாத்தையும் கொண்டு நீங்கள் அந்த பேப்பரில் அவர் முருகனோட பேர் எழுதுனீங்கல்ல, அதையும் சேர்த்து அந்த உண்டியலில் கொண்டு போய் நீங்கள் நடந்ததுக்கப்புறம் போட்டுட்டு வந்துருங்க. சரிங்களா? இவ்வளோ தாங்க இந்த விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸோட நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.